கார்த்திக் கொஞ்சம் உசாரா இல்லைங்க, கட்டுப்படுத்தி விடுங்க விடுங்க. இப்ப நேரா போய் அப்படியே பிளாக் பண்ணுங்க தயவு செஞ்சு. அங்கே ஒரு பிளாக், அதுக்கு அடுத்து இங்கே ஒரு பிளாக். கரகம் மட்டும் சென்று வரும். எனவே கூழ்குடம் சுமந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் தயவு செய்து, ஆண்கள் கூழ்குடம் சுமந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் உண்மையாக, பெண்கள் பெண்களுக்கு எந்தவித இடையூறும் செய்யாமல் கூழ்குடம் சுமந்து வந்து கொண்டிருக்கிற ஆண்கள் பொறுமையாக பெண்களுக்கு இடையூறு செய்யாமல், இடித்துக் கொள்ளாமல், நெரித்துக் கொள்ளாமல், வேகமா ஒருவரை ஒருவர் மோதி கொள்ளாமல், நான் தான் ஃபர்ஸ்ட் ஊத்துவேன், என்னோட சாதனை அப்படிலாம் நினைச்சிட்டு வந்தாங்க. எப்ப வேணாலும் ஊத்தலாம், கடைசியில ஊத்துனாலும் கூழ் கூழ் தான். நம்மளுடைய கூழ், நம்மளோட பக்தி, பக்தி மட்டும் இருந்தா போதும், அம்மனுடைய அருள் முழுமையா கிடைக்கும். அதனால ஃபர்ஸ்ட் ஊத்துனாலும் கூழ் தான், கடைசி குடத்தை எடுத்து ஊத்தினாலும் கூழ் தான். பெண்கள் உங்களுடைய கூழ் குடங்களை நீங்களாகவே சுமந்து சென்று ஊற்ற வேண்டும். யாருடைய கையிலும் கொடுக்க கூடாது. வீட்டுல இருந்து பக்தியோட வந்திருப்பீங்க, வேண்டுதலோட வந்திருப்பீங்க, வந்து ஊத்தலாம். அதுக்கான பாதுகாப்பும் அதுக்கான வழிகளும் இங்கே செய்து தரப்பட்டு வேகமா வர வேணாம். கடைசி வரைக்கும் எல்லா கூழையும் ஊத்துன குழுலாம் கற்பூரம் ஏற்றுவாங்க. அதனால பொறுமையா இருங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஊத்தியே ஆகணும் அப்படின்னு வேகமா வந்து நெரிச்சிக்காதீங்க. கூழ் கூட தவற விடாதீங்க. இடிக்கும் போது கூழ் வந்து கீழே சிந்தும், தொட்டிக்கு போகும்போது பாதி இன்னொன்னு தொட்டியும் வர கூட்டத்தை பார்த்தா தொட்டி கொஞ்சம் கொள்ளாதுன்னு தோணுது. எனவே கொப்பரை வாங்கி வச்சிருக்கியா? இல்ல ஃபுல்லா கூட ஊத்துங்க. எப்படியா இருந்தாலும் குடத்துல கொஞ்சம் இருபது பேர் விட்டா கரெக்டா இருக்கும். அங்க ஒரு இருபது பேர், இங்க ஒரு பத்து பேர். தொட்டிக்கிட்ட வரும்போது ஒரு ஒருத்தங்களா தனித்தனியா ஒரு ஊற்ற வேண்டும். சக்தி கேட்டு போட. இது இதுக்கு நேரம் நிறுத்து, இதுக்கு நேரம் நிறுத்து, இதுக்கு நேரம் நிறுத்து, இதுக்கு நேரம் நிறுத்து. இதை தாண்டி போக முடியாது. ஆம்பளைங்களை விட்டுரு. பெண்கள் பெண்கள் நில்லுங்கம்மா, நில்லுங்க, பெண்கள் நில்லுங்க, பெண்கள் நில்லுங்க. கூழ் கூட சுமந்துட்டு இருக்க ஆம்பளை போட்டோம், அடிச்சு நெருச்சிட்டு போறாங்க. கைத்த போடு, கைத்த போடு, கைத்த போடு, போடு, கவரை போடு, குறுக்க போடு, குறுக்க போடு, குறுக்க போடு. நில்லுமா, நில்லுமா. ஆஹ் இதுக்கப்புறம் பெண்கள் தான் இருக்காங்க. இரு இரு, பெண்கள் தான் இருக்காங்க. இருமா, பொறுமையா இருமா, பொறுமையா இருங்க. இந்த இந்த கவுத்த மேல தூக்காத தேவனா, தேவனா, கவுத்த மேல தூக்காத, கீழே விடுங்க. கவுத்த கீழே விடுங்க. உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். பொறுமையா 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 போமா.
போதும் நிறுத்து, போதும் நிறுத்து, போதும் நிறுத்து, போதும் நிறுத்து, போதும் நிறுத்து. ஏமா நைட்டு ஏழு மணி வரைக்கும் கூழ் ஊத்துறேன், பொறுமையா இருங்க. திருவிழாவுக்கு வந்துட்டு என்ன அவசரம்? திருவிழாவுக்கு வந்துட்டு என்ன அவசரம்? பொறுமையா இரு, பொறுமையா இரு. அவங்க கையிலே ஊத்திட்டு போங்க. தயவு செஞ்சு தொட்டியை சுத்தி யாரும் வாங்கி ஊத்தாதீங்க, அவங்க கையிலே ஊத்திட்டு போகட்டும். கூழ கொஞ்சம் பாதி மிச்சம் எடுத்துட்டு போங்க, ஃபுல்லா ஊத்திடாதீங்க. கூழ கொஞ்சம் மிச்சம் எடுத்துட்டு போங்க. முழுமையா தொட்டியில ஊத்தாதீங்க. இது அன்பு வேண்டுகோள். ஒரு இருபது பேர் விடுங்க, இருபது பேர் விடுங்க, விடுங்க இருபது பேர். பொறுமையா போங்க, பொறுமையா போங்க. கூழ் ஊத்தி முடிச்சவங்களுக்கு அங்க தேங்காய் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஆண்களுடைய கையில் தேங்காயை கொடுத்து கற்பூரத்தை ஏற்றி தேங்காய் உடைத்து எடுத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். தேங்காய் அங்க உடைச்சிட்டு இருக்காங்க. கூழ் ஊத்தி முடிச்சவங்க தேங்காய் அங்க கையில கொடுத்து உடைச்சிக்கிங்க. கூழ் ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தட்டு குடத்தெல்லாம் நீங்க தான் பத்திரமா எடுத்துக்கணும். யார் கையில கொடுத்துட்டு மிஸ் பண்ணிட்டு அப்படின்னு கோயில்ல வந்து கேட்காதீங்க. நிர்வாகம் பொறுப்பல்ல. நிறுத்து, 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 போத நிறுத்துங்க, போத நிறுத்துங்க, ஆஹ் நிறுத்துங்க. அடுத்த ஷிஃப்ட் விடுங்க, அடுத்த ஷிஃப்ட் விடுங்க. கரெக்டா இருக்கும், கரெக்டா இருக்கும். ஆமா, பொறுமையா பொறுமையா வாங்க, அவசரமே கிடையாது. எவ்வளவு அருமையா பொறுமையா நிதானமா ஊத்துறாங்க பாருங்க. அதுதான் தேவை, இதுதான் சிறப்பு. ஆமா, அவங்களோட தலையில வச்சிருக்க சிமார கவனமா வச்சீங்க. தேங்காய் இப்ப உடைக்காதீங்கப்பா, தேங்காய் இப்ப உடைக்காதீங்க. கூழ் ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறம் மூணாவது ஸ்தானத்துல தீபாராதனை காட்டுவாங்க. தேங்காய் இப்ப உடைக்காதீங்க, தேங்காய் இப்ப உடைக்காதீங்க. தேங்காவை கையில வேணா எடுத்து வச்சுக்க, உடைக்காத. மூணாவது ஸ்தானத்துல கருவறையில அம்மனுக்கு தீபாராதனை காட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீ தேங்காய் உடைச்சேன்னா உனக்கு பக்தியே நிறைவேறும். இல்லைன்னா தேங்காய் நீ முன்னே உடைக்கிறது வேஸ்ட். அன்போட கேட்டுக்கிறேன், தேங்காயை நீங்க முன்னே அவசரப்பட்டு உடைக்கிறது வேஸ்ட். உள்ள கற்பூரம் ஏற்றி தீபாராதனை காட்டுனதுக்கு அப்புறம் உடைங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. மணி, தேங்காய் போய் உடைக்க கூடாது. இங்க தேங்காய் உடைக்கிற இடத்துக்கு கூட ஊத்திட்டு வராதீங்க. இங்க நிக்கிறதுக்கு இடம் இல்லை. அப்படியே பிரிஞ்சு அங்கேயே நில்லுங்க. ஊத்திட்டு அந்த பக்கம் நான் ஒதுங்கி நில்லுங்க. ஒருத்தர் ஒருத்தர் தனித்தனியா வந்து தேங்காய் உடைச்சிக்கலாம். இங்க வந்து நிக்கிறதுக்கு இடம் கிடையாது. கோயில் முன்னாடி கொஞ்சம் விலகி எட்ட எட்ட நில்லுங்க. கூழ ஊத்திட்டு தேங்காய் இப்ப உடைக்காதீங்க. தயவு செஞ்சு தேங்காய் உடைச்சீங்கன்னா உங்களுடைய பக்தியை அம்மன் ஏத்துக்காது. கர்ப்ப கிரகத்துல கற்பூர தீபாராதனை காண்பித்த பிறகுதான் தேங்காய் உடைக்கணும். அது வரைக்கும் உடைக்காதீங்க. கூழ ஊத்துறவங்க கொஞ்சம் விலகி நில்லுங்க.
ஆமா, கூழ ஊத்துறவங்க பாதி பாதி கூட மட்டும் ஊத்துங்க போதும். பாதி கூட ஊத்துங்க, மீதி வீட்டுக்கு கொண்டு போங்கம்மா. பாதி கூட ஊத்துமா, தயவு செஞ்சு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். பாதி கூட ஊத்துங்கம்மா. பாதி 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 கூட ஊத்து. ஏமா பாதி கூட ஊத்துமா, பாதி கூட ஊத்து, பாதி கூட ஊத்து போதும். ஏமா ஃபுல்லா கவுத்து விடாதம்மா. ஆமா அம்மா கவுத்து விடாத, போதும் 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 போதும். ஃபுல்லா ஊத்தாதீங்க, மீதி கொஞ்சம் எடுத்துட்டு போகணும். அதுதான் பக்தி, அதுதான் நல்லது. உங்களுக்கு தெரியாம நீங்க அறியாமையில ஊட்டிட்டு இருக்கீங்க. ஃபுல்லா ஊத்தக்கூடாது, ஃபுல்லா ஊத்தக்கூடாது. நீங்க கொஞ்சம் எடுத்துட்டு போகணும் மிச்சம், அதுதான் முறை. நீங்க அறியாமையில ஃபுல்லா தலைகீழ கவுத்து விடுறீங்க, அது மாதிரி செய்யக்கூடாது, அந்த தவறு செய்யாதீங்க. ஆமா, குண்டான்ல கொஞ்சம் எடுத்துட்டு போகணும் வீட்டுக்கு. தொட்டியில ஊத்தின கூழ் போக மீதி குண்டான்ல கொஞ்சம் கூழ் நிறுத்தி எடுத்துட்டு போகணும். உங்ககிட்ட தான் கேட்டுக்கிறேன், மதிக்காத தயவு செஞ்சு கேட்காத கேட்காம செய்யாதீங்க. ஆமா, கால் கால் வாசி குண்டான மீதி எடுத்துட்டு போங்க, மிச்சம் எடுத்துட்டு போங்க. அதுதான் பக்தி, அததான் அம்மன் ஏற்றுக்குவாங்க. உங்க வீட்டுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் வளங்களும் கிடைக்க வேண்டும் என்றால் கால்வாசி கொடுத்து நீங்க ரிட்டர்ன் எடுத்துட்டு போகணும். எடுத்துட்டு போய் உங்க பூஜை அறையில வைத்து கற்பூரம் ஏற்ற வேண்டும். ஞாபகத்தில் வச்சுக் கொள்ளுங்க. உங்க பூஜை அறையில வச்சு கற்பூரம் ஏற்றணும். பாதி குடத்தை எடுத்துட்டு போய் கால்வாசி குடத்தை நிறுத்தி பூஜை அறையில வச்சு கற்பூரம் ஏற்றணும். அது தலைகீழ கவுத்துறாதீங்க, தலைகீழ கவுக்காதீங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் கூழை ரிட்டர்ன் எடுத்துட்டு போய் பூஜை அறையில ஏற்றும் போதுதான் உங்களுடைய பக்தி முழுமையடையும். உங்களுக்கு அம்மனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். அவங்கவுங்க கையாலே ஊத்துங்க. அருமையான முறையில எந்த வருடமும் இல்லாத வகையில் அமைதியாகவும் உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் பெண்கள் கூழ் ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள். காண்பதற்கே மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அவரவர் கையாலேயே ஒருவர் ஒருவர் இடித்துக் கொள்ளாமல் நெரித்துக் கொள்ளாமல் தனித்தனியாக இடைவெளி விட்டு அருமையாக ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பாதி பாதி கூட நிறுத்துமா. பூஜை அறையில வச்சு கற்பூரம் ஏற்றணும். உங்களோட பூஜை அறையில வச்சு கற்பூரம் ஏற்றணும். ஞாபகம் வச்சுக்கிங்க. உங்களோட பக்தி அப்பதான் முழுமையடையும், உங்களோட வேண்டுதல் அப்பதான் நிறைவேறும். நீங்க என்ன நினைச்சு கூட எடுத்துட்டு வந்தீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னா பாதி குடத்தை எடுத்துட்டு போய் பூஜை அறையில வச்சு கற்பூரம் காட்டணும், தீபாராதனை காட்ட வேண்டும். அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாதி எடுத்துட்டு போய் அப்படியே தலைகீழ கவுக்காதீங்க, கொஞ்சம் எடுத்துட்டு போங்க. ஆமா, கொஞ்சம் எடுத்துட்டு போங்கம்மா, டக்கு டக்குன்னு போங்க. மீதி வரவங்களுக்கும் வழி விடணும். இன்னும் ஒரு ஆயிரம் பேர், ஆயிரம் பெண்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் கால் வலிக்க நின்று கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களும் ஊற்ற வேண்டும். பாதி பாதி கூட கூட ஊத்துங்க. மீதி எடுத்துட்டு போய் உங்க பூஜை அறையில வச்சு முழுமையா அம்மனை வேண்டுங்க, கற்பூரம் ஏத்தி. அதுதான் முறை.
ஆமா, நல்லா செலாவி ஃபுல்லா கொடுத்துட்டு போறீங்க. ஆமா, பாதி பாதி எடுத்துட்டு போமா. தட்டை உள்ள போட்டுறாத, சிமாட உள்ள போட்டுறாத, துண்டை சுத்தி உள்ள போட்டு போயிடாதீங்க. கூழ் எல்லாரும் குடிக்கணும். அம்மனுடைய பிரசாதம் இது. துண்டையோ தட்டையோ குடத்தையோ உள்ள போட்டு போகாதீங்க. பாதி பாதி குடத்தை எடுத்துட்டு போங்க. போமா போமா, வழி விட்டு நில்லு, வழி விட்டு நில்லு, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. போமா போமா, சீக்கிரம் போமா, போங்க, வேகமா போமா, வேகமா போமா, வேகமா போ. ஏன் இங்க இந்த இடத்துல என்ன பண்றாரு இவரு? இவரு என்ன பண்றாரு? இங்க எல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் இங்க எடுக்காத, இங்க எடுக்காத, நீ இங்க எடுக்காத, அங்க கொட்டிக்குவாங்க. இரு, நீ இங்க எடுத்து பத்து பேர் நிறுத்துற, நீ நிறுத்துற, பேசாம இரு. அவங்க போட்ட ஃப்ரீயா வழி விடு, வழி விடு. இங்க கொட்டிக்கிட்டு இருக்காத, நீ இங்க மஞ்சள் குங்குமம் எல்லாம் கொட்டாத. கூழ ஊத்தி கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க கையில வந்து கொட்டுவாங்க. நீ இங்க வாங்கி பாக்கெட்டை வாங்கி ஊத்தாத. ஆண்கள் எந்த விஷயத்தையும் குங்குமத்திலேயோ சகப்புலையோ குடத்திலேயோ எதுலையும் கை வைக்காதீங்க. அவங்க ஊட்டி அவங்களாவே செஞ்சுக்குவாங்க. முடியலன்னா தேங்காய் மட்டும் உடைச்சு கொடுங்க. மஞ்சள் தூள் குங்குமத்தையும் அவங்க கையால கொட்டினாதான் அவங்களோட வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேறும். எனவே ஆண்கள் தயவு கூர்ந்து எந்த மஞ்சள் தூள் பாக்கெட்டையும் குடத்தையும் கையால வாங்காதீங்க. ஆமா, அவங்க முழுமையா விரதம் இருந்து பக்தியோட வேண்டுதலோட வருவாங்க. அவங்களோட வேண்டுதலை கெடுக்காதீங்க, வீணடிக்காதீங்க, வழி விடுங்க. தயவு செஞ்சு பொறுமையா இருங்க. நீங்க பாட்டுக்கு கையை வாங்கி கையை கொடுத்து குடத்தை வாங்குறது, மஞ்சள் தூள் பாக்கெட் வாங்குறது, குங்குமத்தை வாங்கிட்டு இதெல்லாம் இடையூறு செய்யாதீங்க. இங்க இடையில பாதி பாதி குடத்தை எடுத்துட்டு போமா. இன்னும் ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க. பாதி பாதி பேர் பாதி பாதி குடத்தை எடுத்துட்டு போய் உங்க பூஜை அறையில வச்சு கற்பூர தீபாராதனை காட்டுங்க. ஊத்துங்க ஊத்துங்க. இன்னும் ஒரு ஐந்தே நிமிடத்தில் சாக்கை வார்த்தல் முழுமையாக நடைபெற உள்ளது. பெண்கள் அனைவரும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியோடும் இடைவெளி விட்டும் அலசி ஊத்து வெங்கடேச, அலசி ஊத்து, கலக்கு போங்க போங்க வெங்கடேசா, வெங்கடேசா போப்பா, வெங்கடேசா. ஆ கொஞ்சம் வேகமா வழி விடுங்க, வழி விடுங்க. ஏமா இங்க என்னமா குனிஞ்சு நிக்கிறீங்க? இங்க வழியை மறிச்சு நிக்கிறீங்க. அப்படி போ, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. இதோ இதோ முடிஞ்சிருச்சு, இதோ நெருங்கிடுச்சு. ஆமா, நல்லா செலாவி ஊத்துங்கம்மா. சித்தப்பா சொல்றது கேளு, செலாவி ஊத்த.
பொறுமையா நிதானமா எல்லாரோட கூட அம்மனை ஏத்துக்குவாங்க. உங்களுடைய வேண்டுதலும் பிரார்த்தனையும் முழுமையாக நிறைவேறும். ஏன்னா இந்த வருஷம் பொறுமையா அமைதியா ஊத்திருக்கீங்க, கூழு பக்தியோட ஊத்திருக்கீங்க. அம்மனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் என்னென்னலாம் மனசுல நினைச்சீங்களோ அதெல்லாம் நடக்கும். செல்வம் கொழிக்கும், வளங்கள் பெருகும். உங்களுடைய குழந்தைகள் நோய் நொடியின்றி கல்வியில் சிறப்பார்கள். உங்களுடைய இல்லத்தில் அமைதி அமைதியும் மகிழ்ச்சியும் முழுமையாக கிடைக்கும். எனவே பெண்கள் சிறப்பான முறையில் கூழ் வார்த்தார்கள். தொட்டி முக்காவாசி வந்துருச்சு. ஃபுல்லா ரம்பிருக்கும் விட்டுருந்தா. ஆமா, தொட்டி ஃபுல்லா ரம்பிருக்கும் விட்டுருந்தா. உடல ரொம்ப இருக்கும் விட்டுருந்தா போதும். பாதி பாதி எடுத்துட்டு போய் அவங்க அவங்க வீட்டு பூஜை அறையில வச்சு கற்பூரம் ஏத்தணும். அதுதான் முறை. போங்க, வேகமா போங்க. இப்ப வந்து கர்ப்ப கிரகத்துல கற்பூர ஆராதனை காண்பிக்க முகமலை அவர்கள் தான் கடைசியா ஊத்திருக்காரு. சிறப்பான தரமான சம்பவம். அனைத்து குடும்பங்களுக்கும் முழுமையாக சென்றடையும் என்று அம்மனை வேண்டிக் கொள்கிறோம். போமா, அப்புறமா இவங்ககிட்ட கொடுத்துட்டு இரு கரத்தையும் கூப்பி உங்களுடைய வேண்டுதலை முழுமையாக அம்மனிடத்திலே வைக்கலாம். முட்டிட்டாங்க முட்டிட்டாங்க முட்டிட்டாங்க. ஏழு கை அம்மனுடைய கூழானது குடிப்பதற்கு கொடுத்த பிறகுதான் அம்மனோட கூழ பிரசாதமா கொடுப்பாங்க. அவங்க குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய வேண்டுதலே முழுமையடையும். இந்த கூழ் ஊத்துற திருவிழாவே முழுமையடையும். அது வரைக்கும் ஆண்களும் வைத்து படைக்கும் வரை அமைதியாக மாட்டாங்க. இந்த ரூல்ஸ் எல்லாம் நீ எனக்கு சொல்லி தரணும். நான் அப்புறம் கொடுத்தா நீங்க உள்ள விடக்கூடாது, புரியுதா? உண்மையாதான் சொல்றேன், சீரியஸா சொல்றேன். இது எல்லாரும் குடிக்கிற கூழ. ஆமா, புது குடம் புது குடம் ரப்பர் குடமா இருந்தா விடு, இல்லைன்னா பழைய குடம் ரப்பர் குடம் இங்க வேலையே கிடையாது. ஆஹ் தவளை எடு, தவளை மேல நீ வச்சுல தவளையே வைக்க கூடாது. ரப்பர் தான் அந்த ஐயோ, அந்த ரப்பர் குடத்துக்கு நாட்டு அளவுடு, அந்த ரப்பர் குடத்துக்கு நாட்டு அளவுடு. நீ தண்ணி குடிப்ப அதுல, நீ மனச.
வழ வழ வழன்னு ஷாம்பு போட்ட மாதிரி இருக்கும். இந்த வரி கொடுக்காத பத்து குடும்பம் இனிமேல் நடக்கிற திருவிழாவுக்காவது வரி கொடுங்க அப்படின்ட்டு இந்த நேரத்துல அருமையாக சாக்கை வார்த்தல் திருவிழா நடைபெற்று முடிந்தது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் முகத்தில் மகிழ்ச்சி காணப்படுகிறது. இளைஞர்கள் உற்சாகமாக காணப்படுகிறார்கள்.